சிறப்பு பரிசாக பாண்டியூர் விருமாண்டி தினேஷ் பிரதர் சார்பாக 501 வாங்க கத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், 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 உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. டேய் வேளாங்கப்பட்டி கருப்பு எவடா ஆளு அப்படியே அஜித் மாதிரியே இருக்கேடா. நடந்து வரையில பாரு விஜய் மாதிரியே இருக்க, சிரிக்கையில பாரு சிம்ரன் மாதிரியே இருக்கா. இங்க வா. அப்ப அடுத்த மாடு, அடுத்த மாடு பாடி வாசத்தை கொண்டு வந்திருக்கப்ப. தலை
கரடிப்பட்டி உதயாபரது வெள்ளை காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டியூர் விருமாண்டி தினேஷ் பிரதர் சார்பாக 501 வாங்க கத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், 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 உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அப்படி வாழ விட்டுறேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விருமாண்டி தினேஷ் பிரதர் சார்பாக 501, பாண்டியூர் விருமாண்டி தினேஷ் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அந்த மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி தம்பி 5ஆம் நம்பர் டிஷர்ட் இங்க வா. டேய் 5ஆம் நம்பர் டிஷர்ட் இங்க வா.
தம்பி இங்க வா.
மத்தாள் விளையாடு, மத்தாள் விளையாடு.
2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரெண்டு பேரும் வாங்க, மத்தால விளையாடுங்க. தலைவர் மத்தால விளையாடுங்க. விளையாடணும். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக தாளையடி கோட்டை ஸ்ரீ காரையா தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. TN 63 நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. தாளையடி கோட்டை ஸ்ரீ காரையா தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group Gokulraj காளை கேடி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி நண்பர்கள். தம்பி வாழை வெட்டி இழுக்க வேணாம், எவ்வளவு வேணாலும் சவட்டிக்க வாழை வெட்டியே சுண்டி இழுக்க கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா திருச்சி மாவட்டமா? திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அவரது வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாத்துருவான் காலைன்னா அது இல்லையா கால வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனவகிலும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றத. தாளையடி கோட்டை மண்ணிலே காளையம் சில சில இருக்கின்றன. சிலு சிலிர்க்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயா அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மறவர் நாடு தூவல் தரும முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக தாளையடை கோட்டி ஸ்ரீ காரையா தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை TN 63 நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து ரெண்டு பேருமே வாடிவாசல் வந்திருக்கப்ப சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். எங்க அப்ப எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
தாவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அடைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்ன நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி குறும்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே அடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
திருச்சி மாவட்டம் கரடிப்பட்டி உதயாவரது வெள்ளை காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள் சொன்னது கேட்டுச்சு, அதுக்கடுத்து என்ன சொன்ன?
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பிக்கு வேற மாதிரி கை என்னமோன்னு கேட்டுச்சான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்த வருஷம் ஒரு 15 பேரை விலைக்காவது வாங்கிட்டு வந்து விசில் அடிக்க விடுறேன்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் எம் வஸ்தாபட்டி MMK கருப்பன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவி.